ஒரு ஏழையின் கடனை தீர்க்க சிவன் விளையாட்டு. திருநெல்வேலி பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். அங்க முருகேசன் விவசாயம்தான் வாழ்க்கை. மழை பொய்த்தது. கடன் கூடியது. வீட்டுல மனைவி, 2 குழந்தை. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கிராம சிவன் கோயிலுக்கு போவான். அழுகையோடு ஒரு விஷயமே சொல்லுவான். சிவனே, இந்த ஒரு கடனையாவது தீர்த்து வை. ஒரு நாள் வங்கியில இருந்து நோட்டீஸ். நிலம் ஏலம். அந்த நாள் கோயிலுக்கு போகவில்லை. கோயில் வாசல்ல நின்னு சொன்னான், நான் உன்னை நம்பிட்டேன், நீ பேசல. அந்த இரவு அவன் நண்பன் ஒருத்தன் வந்தான். நாளைக்கு நகரத்துல ஒரு கட்டடத்துக்கு வேலை. 2 மாதம்தான். வாயு. முருகேசன் தயங்கினான். நிலம் விட்டு போக மனசில்லையு. ஆனா வேறு வழியில்லை. நகரத்துல கட்டட வேலை, வெயில், கூலி. ஒரு நாள் அவன் வேலை செய்த கட்டடத்துல ஒரு பழைய கோயில் கல்வெட்டு கிடைத்தது. அதில் எழுதியிருந்த பெயர் முருகேசன். ஒத்துப் போனது. அவன் அதிர்ந்தான். கல்வெட்டு சொல்லியது, இந்த நிலம் சிவன் கோயிலுக்குச் சொந்தம். ஆக்கிரமிப்பு. அரசு அதிகாரிகள் வந்தாங்க. வேலை நிறுத்தம். கட்டட முதலாளி கிராம நிலங்களை வாங்கி கட்டடம் எழுப்பிட்டதால அவனுக்கு அபராதம். அந்த அபராதத்துல முருகேசன் கிராமத்துல நிலம் ஏலம் நிறுத்தப்பட்டது. கடன் மறுசீரமைப்பு. 2 மாதம் கழிச்சு முருகேசன் மீண்டும் கிராமத்துக்கு வந்தான். அவன் நேரா கோயிலுக்கு போனான். சிவன் முன்னாடி அழுதான். நான் கேட்டது கடன் தீர்க்கிறது. நீ என்னை ஊரை விட்டு அனுப்பிட்ட. அப்போ பூசாரி சொன்னார், சிவன் நேரா வரமா தரமாட்டார். நம்மை அந்த இடத்துக்கு நகர்த்துவார். அதுதான் அவரோட விளையாட்டு. அந்த நாள் முருகேசன் புரிஞ்சுக்கிட்டான். சிவன் கஷ்டம் தரமாட்டார். கஷ்டம் வழியா வழி காட்டுவார்.